சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் எப்பேற்பட்ட பலன்களை இப்பெயர்ச்சி மூலம் அளிக்க உள்ளார். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமான பரிகாரத்தை பற்றியும் இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, அதாவது பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி தோராயமாக இரவு ஒன்பது மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் அளவில் கும்பத்தை விட்டு மீனத்துக்கு பெயர்ச்சி பெறுகிறார் சனி பகவான். மீனத்தில் மட்டும் தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து நாட்கள் பயணித்து செல்ல உள்ளார் சனி பகவான். ஆகவே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பல மாற்றங்களை தர உள்ளது. விருச்சிகத்துக்கு சனி பெயர்ந்ததும் பார்க்கும் இடங்கள் ஏழு, பதினொன்னு, ரெண்டு பாவங்களை பார்க்கின்றார். மற்றும் சனி அமர்ந்து இயங்கும் பாவமாக மூன்று, நான்கு, ஐந்து இடங்களை இயக்க உள்ளார். விருச்சிகத்துக்கு பஞ்சமஸ்தானத்தில் அமரும் சனி பகவான் எதிர்பாராத உன்னத பலன்களை தர கடமைப்பட்டவராக செயல்படுவார். இதுவரை இருந்து வந்த மன அழுத்தம், உடல் சோர்வு முற்றிலும் நீங்கும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தெளிவு தரக்கூடியதாக இருக்கும். நீண்ட காலத்து தொல்லை தந்த உடல் உபாதைகள் மெல்ல மெல்ல குறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு திடீர் என்று ஏற்பட்ட காயங்கள் குணமாகும் நிலையை தரும். சுக மேன்மை தரக்கூடிய காலமாகவே அமையும். நீண்ட நாட்களாக தள்ளி போன திருமண வாய்ப்புகள் இக்காலகட்டம் திடீரென அமையும். சுப காரியங்கள் அடுத்து அடுத்து வரக்கூடிய காலமாக அமையும். இடம் வாங்குதல், பூர்வீக இடத்தால் ஆதாயம் தரக்கூடியதாக அமையும். நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இக்காலகட்டம் கரு உண்டாகும். புத்திரர்களால் மன மகிழ்ச்சியும் புத்திரர்களுக்கான சுப செலவுகளும் நிகழும். இது நாள் வரை கஷ்டத்திற்கு இக்காலகட்டம் விடிவும் மகிழ்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாட்களாக அந்நிய நாட்டிற்கு பிரஜை ஆவதற்கு முயற்சி செய்வதற்கும் இக்காலகட்டம் குடி உரிமை கிடைக்கும். சிலருக்கு அந்நிய நாட்டிலிருந்து தாயகம் திரும்பும் நிலையும் தரும். தொழிலில் வளர்ச்சியும் மாற்றங்களும் தரக்கூடியதாக இருக்கும். புதிய நபர்களால் தொழில் வளர்ச்சி பெறக்கூடியதாக இருக்கும். தாய் தந்தையருக்கு சிறு மருத்துவ செலவுகள் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எது எது எதிர்பார்த்த காரியங்கள் தாமதமாக ஆனதோ அவை இக்காலகட்டம் எதிர்பார்க்காமல் கைக்கு கிடைக்கக்கூடியதாக அமையும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஆர்வம் மேலோங்கும். சிலர் படிப்புக்காக வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போன்ற இடங்களுக்கு இடம்பெயர்வுகள் தரும். கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நட்பு வட்டாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து சனி திசை நடப்பவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எதிர்பாராத நல்ல மாற்றங்களை தரக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசியாக உள்ளவர்களுக்கு புத தசை, கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை நடப்பவர்களுக்கு மனதளவில் கலக்கங்கள் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. தேய்பிறை அஷ்டமி அன்று கால பைரவர் வழிபாடு செய்வதும் ஆதரவற்ற வயதானவர்களுக்கு உடை தானமும் உணவு தானமும் செய்து வர சனியின் கெடுபலனிலிருந்து விடுபடும் நிலையை தரும்.